குரூப்-4 தேர்வை ரத்து செய்து மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். தேர்வு வினாத்தாளில் பல கேள்விகள் சிலபஸிற்கு அப்பாற்பட்டிருந்ததாக பல்வேறு தேர்வர்கள் புகார் தெரிவித்திருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி அதில் குறிப்பிட்டிருக்கிறார். சேலத்திலிருந்து அனுப்பப்பட்ட விடைத்தாள்கள் அடங்கிய பெட்டிகள் ஆங்காங்கே உடைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
சரவணன் வணக்கம். குளறுபடிகளின் உச்சமாக இருக்கும் குரூப்-4 தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும், மறு தேர்வு நடத்தப்பட வேண்டும் என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். அதில் அவர், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் கடந்த 12ஆம் தேதி அன்று நடைபெற்ற குரூப்-4 தேர்வு ஆரம்பிக்கும் முன்னரே மதுரையில் வினாத்தாள் ஒரு தனியார் ஆம்னி பேருந்தில் முறையாக சீலிடப்படாமல் கதவின் மேல் ஒரு A4 sheet ஒட்டப்பட்ட நிலையில் அனுப்பப்பட்டது சர்ச்சையானது. பிறகு தேர்வு வினாத்தாளில் பல கேள்விகள், குறிப்பாக tamil பாட கேள்விகள் சிலபஸுக்கு அப்பாற்பட்டு இருந்ததாக பல்வேறு தேர்வர்கள் புகார் தெரிவித்தனர். இந்த நிலையில் தற்போது சேலத்தில் இருந்து சென்னைக்கு அனுப்பப்பட்ட விடைத்தாள்கள் அடங்கிய பெட்டிகள் முறையாக சீலிடப்படாமல் ஆங்காங்கே உடைக்கப்பட்டு இருப்பதாக செய்திகள் வருகின்றன. குரூப்-4 தேர்வு பதவிகள், குறிப்பாக VAO பதவி என்பது தமிழ்நாடு அரசின் வேர் போன்றது. ஜாதி மத பேதமின்றி ஏழை எளிய பின்னணி கொண்ட மக்கள் அரசு அதிகாரிகள் ஆக வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட பதவி. பல லட்சம் மாணவர்களின் கனவாக இருக்கக்கூடிய குரூப்-4 தேர்வு என்பது எவ்வளவு முறையாக நடத்தப்பட வேண்டும். ஆனால் இந்த ஸ்டாலின் மாடல் அரசோ மெத்தன போக்கின் உச்சத்தில் இந்த தேர்வை நடத்தி தேர்வர்களின் வாழ்க்கையோடு விளையாடியுள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஜூலை 12ஆம் தேதி நடைபெற்ற குரூப்-4 தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும், உடனடியாக மறுதேர்வு வைக்கப்பட வேண்டும் எனவும் குரூப்-4 குளறுபடிகள் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று அவர் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.